வெளியில ஒரு அலுவலா போய் வந்தேன், நான் வந்துதான் டக்குன்னு எடுத்தேன்.
வணக்கம் வாணி. வணக்கம்.
சரி தாருங்களா, குட்டி தகவலை தாருங்க. வீடியோ போட்டால் நல்லா இருக்கும், இன்னும்
எப்படி எல்லோரும் நலமாக இருக்கின்றீர்களா?
சூப்பராக இருக்கிறோம். நீங்கள் சத்தம் வரே இல்லை மேடம். சிவாஜினி சத்தம் வரே இல்லை உங்களோட. வணக்கம் சிவாஜினி, கொஞ்சம் வாங்கோ. 10 மணிக்கு குடும்பம் வலயம், 11க்கு மருத்துவ நேரம், 12க்கு சரியாக சொல் விளையாட்டு சொல் தேடல் இடம்பெற காத்திருக்கின்றது. எல்லோரும் சமைக்கிறார்களாம் சமைங்கோ. குக்கரில் ஆன் பண்ணி போட்டு வந்திருக்காம 10 மணி அவர்களே சொல் விளையாட்டு இருக்குது.
அது 12 மணிக்கு என்ன நீங்க?
டாக்டர் வர முடியும்.
ஓ மேனண்டா அங்க நேர வித்தியாசம் தானே.
டாக்டர்கிட்டையும் சரியாக டைமுக்கு அவரை அனுப்புறதுக்கு வந்து உங்கள்கிட்ட கேள்வி இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம்.
நேற்று கதைச்சிருந்தீங்க.
ம் வாங்க சிவாஜினி. வணக்கம். வணக்கம். இல்லை சார், வர இல்லை வர இல்லை.
மியூட் பண்ணிட்டேன்.
சத்தம் வரையில.
மியூட்டே எடுங்கோ. மியூட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே.
இடம் மாறினோடனே ஒரு கல் சூம் இடையா இருந்து திருப்பி வந்தது என்ன?
ஆமா.
சரியா வாங்க.
எப்படி எல்லோரும் நலமா இருக்கின்றீர்களா?
உற்சாகமாக இருக்கிறோம். நீங்கள்?
நீங்க தான்.
நானும் மிக மிக நலம். ஒரு அலுவலா வெளியில போயிட்டு வந்தேனா, அப்ப வந்துட்டு தான் நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டுட்டு போக மாட்டேன், கொஞ்சம் நேரம் காணாம போச்சுது, ஓடிட்டேன்.
சரி தாங்க.
அப்ப நான் ஒரு குட்டி தகவல் ஒன்று எடுத்தேன், எல்லாருக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இலக்கம் தெரியவில்லை, அடுத்த இலக்கத்தை இணைத்துக் கொள்ளலாம். 439 இருக்கும் நினைக்கிறேன். வணக்கம், சிவாஜினி ஸ்ரீதரன் தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றேன். இதயம், உங்கள் இதய துடிப்பை விரைவாக அதிகரிக்க செய்ய நீங்கள் உடல் செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். விறுவிறுப்பான நடை பயிற்சி, படிக்கட்டுகளில் ஏறுதல், உடல் பயிற்சியின் போது உங்கள் வேகத்தை மாற்றுவது அல்லது செயல்பாடுகளுக்கு இடையில் குறுகிய இடைவெளிகளை எடுப்பது உங்கள் இதய துடிப்பை அதிகரிக்க செய்யும். இதயத்துக்கு இரத்தத்தை கொண்டு வரும் குழாய்கள் நாளங்கள் ஆகும். உடலின் மற்ற பாகங்களுக்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் குழாய்கள் தமனிகள் அல்லது நாடிகள் என அழைக்கப்படும். மூளைக்கு கொண்டு செல்லும் இரத்தம் தடைப்பட்டால் பக்கவாதம் ஏற்படும். இதயத்திற்கு கொண்டு செல்லும் இரத்தம் தடைப்பட்டால் மார்படைப்பு ஏற்படும்.
இதயம் பலம் பெற உண்ண வேண்டிய உணவுகள்: காய்கறிகள், பழ வகைகள், விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அதிலும் இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு உப்பு நிறைந்த உணவுகளை குறைக்க வேண்டும். கொழுப்பு உணவுகளை அளவுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றியா.
இதயம் தான் உண்மையாகவே இந்த நாங்கள் அந்த கூடுதலாக நாங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆனா வந்து இப்ப கூடுதலாக வந்து பார்த்தா இந்த பக்கவாதம் கூட எல்லோருக்கும் பக்கத்துணையாக வந்து விடுறது போல திடீர் திடீரென்று அண்மையில் வந்து நல்ல உஷாராகத்தான் ஒருவர் இருந்தார். உடற்பயிற்சி எல்லாம் செய்கிறது தான் அவர். ஆனால் வந்து திடீரென்று வேலை இடத்திலே அவருக்கு கண்ணுக்குள்ளதானா ஏதோ செய்தது. அப்ப வைத்தியசாலை அங்க உடனே வேலை இடத்துல சொன்ன உடனே அவன் சொல்லிச்சுனமா கண்ணுலதான் பிரச்சனையான்னு சொல்லி உடனடியாக கண் வைத்தியரிடம் தான் அழைத்து சென்றது.
ம்.
அப்ப அங்க போய் கண் வைத்தியர் சொன்னாரா, இல்ல இல்ல இவரு கண்ணில ஒரு பிரச்சனையும் இல்லை, இவரை வந்து நீங்கள் இவருக்கு மார்பகம் சம்பந்தமான ஏதோ பிரச்சனை தான் ஏற்பட்டிருக்கு, நீ உடனடியாக வைத்தியம் உடனடியாக வாகனத்துல கொண்டு போனோடனே அங்க கொண்டு போய் அவருக்கு சிகிச்சை செய்து இப்ப அவருக்கு பக்கவாதம் வாயிலே ஒரு பக்கத்தை இழுத்துட்டு.
ஓ. ம். ம்.
அதான் சொல்லிச்சுன்னா என்னடா வீட்டுல வேலை இடம் மண்டபடியா வேகமாக போய் செயற்பட்டு அவருடைய சிகிச்சை பெற்றபடியா அவர் அவ்வளவு தண்டிட்டார். வீட்டுல இருந்தா அவசரம் மண்டக்குள்ள ஆம்புலன்ஸ் கிடைச்சாலும் குறுகிய நேரத்துக்கு வந்து சேராதுன்னு இரவு நேரங்கள் எல்லாம் பக்கவாதம் ஆக.
ம். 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 ம்.
அப்ப அந்த நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய இதயம் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கின்றது.
12ஆம் வேற சுவாதினி, நரம்பு மூளையில நரம்பு இருக்கு இல்லையே, நரம்பு வெடிச்சா உடனே பக்கவாதம் தான்.
பகவான் தான்.
நரம்பு வெடிக்காம இருக்கிறதாண்ட உடனே டக்குன்னு அவைகள் அந்த உடனே வெடிக்கிற கடையில போச்சு தின்னோம்னா உடனே ஆப்ரேஷன் செய்து அதை நிப்பாட்டி போடுவினோம் நரம்பு.
ம்.
அப்ப அதுலதான் தப்புறது. மற்றபடி பக்கவாதம் வந்து எங்களை அப்பாவுக்கு வந்தது அதுதானே.
ஓ.
ஸ்லாகன் கண்ணு சொல்றேன்.
ம்.
அது அந்த வெடிச்சு தாண்டு நேரம் போகிற கடையில அது கூடிட்டுது என்ன. அப்ப நான் அது அவர் இருந்தாலும் கூட பக்கவாதம் ஒரு பக்கம் இந்த பக்கம் அவைகளுக்கு வழங்காம தான் இருப்பினும்.
ம். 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 ம்.
சரி.
மற்ற நாக்கெல்லாம் கடிபடும், நாக்கெல்லாம் ரெண்டு இந்த பக்கம் சைட்டெல்லாம் முழுக்க சில செயலிழந்து போயிடும்.
அப்படி.
அது இருக்கிற எல்லாம் பார்க்க இறக்குறேன்னு சொல்லி வச்சு தண்டு நம்ம அதை கோமால வச்சு பார்க்குறவர்கள் என்ன கோமால கொண்டு போய்.
ம். ம். ம்.
இதயத்தை சொன்னதும் சிவராஜா அண்ணா வந்துட்டார்.
அதான்.
சிவா அண்ணா வணக்கம் அண்ணா.
ம்.
சிறிய தகவல் தந்திருந்தார்.
அண்மையில் அதான் அண்மையில
வாணி நான் ஒரு தகவல் ஒன்று தரட்டா? எங்களோட தொடுவான பத்திரிகையில் வந்திருக்குது. தற்கொலையை அனுமதிக்கும் இங்கிலாந்து மருத்துவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்களாம். தற்கொலை செய்கிற அந்த கருணக்கொலை, அதை பற்றி பாருங்க.
ஆ. ம்.
கருணக்கொலை என்ற அடிப்படையில் தற்கொலைக்கு உதவும் சட்ட பரிந்துரையை முற்றிலுமாக கைவிட வேண்டும் எனவும், அது சட்டமாக நிறைவேற்றப்பட்டால் அதன் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க மறுப்பதாகவும் ஆயிரக்கணக்கான இங்கிலாந்து மருத்துவர்களும் தாதிகளும் இணைந்து இங்கிலாந்து பிரதமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். தங்கள் உயிரை மாய்த்துக்கொள்ள விரும்புவோருக்கு உதவ மாட்டோம் என்பதை தெளிவாக எழுதி இங்கிலாந்து பிரதமர்களுக்கு மருத்துவர் மற்றும் தாதிகளால் அனுப்பப்பட்டுள்ள இக்கடிதம் நோய் தணிப்பு பேணல் நடவடிக்கைக்கான முதலீட்டு அதிகரிப்பதை விடுத்து உயிரை விரைவாக முடிவு கொண்டு வருவது குறித்து அரசு ஆர்வம் காட்டக்கூடாது என அரசை விண்ணப்பித்திருக்கின்றது. மருத்துவர் உதவியுடன் தற்கொலைகளை அனுமதிக்கும் சட்ட பரிந்துரை நிறைவேற்றப்பட்டால் அது மருத்துவ பணியாளருடைய மன உளைச்சலுக்கு நெருக்கடிகளுக்கு இட்டுச் செல்லும் என்ற கவலையை வெளியிட்டுள்ள இந்த மருத்துவ குழு, இந்த சட்ட பரிந்துரை சட்டமாக்கப்பட்டால் அது வலுவிழந்த நோயாளிகளின் உரிமைகள் மீறப்படவும் மருத்துவர் மீதான நோயாளியின் நம்பிக்கை இழக்கப்படவும் வழிவகுக்கும் என்ற அச்சத்தையும் தெரிவித்துள்ளது. தற்கொலைகளுக்கு உதவல் மற்றும் கருணை கொலைக்கு சார்பாக இந்த சட்ட பரிந்துரைக்கு ஆதரவளிக்கப்படுவது குறித்து தங்கள் கவலையை வெளியிடும் மருத்துவ பணியாளர்கள் தற்கொலைக்கு தூண்டப்படுவதிலிருந்து அல்லது கருணை கொலையை தவறாக பயன்படுத்துவதிலிருந்து பாதுகாக்கும் சட்ட விதிகள் குறித்து அரசு சிந்திக்கவில்லை எனவும் வருத்தத்தை வெளியிட்டுள்ளனர்.
சரி. யோசிக்கிறார்கள் போல. சிவா அண்ணா வாங்க, வணக்கம்.
செய்யமாட்டீங்க.
வணக்கம் வணக்கம். திடீர்னு கொஞ்சத்துக்கு முதல்ல ஒரு செய்தியை கேட்டேன் உங்களோட ஒளிபரப்பில். நெதர்லாண்டில் மக்கள் பதட்டப்பட்டு அத்தியாவசிய நான் நினைக்கிறேன், நாங்கள் அவசரப்பட்டு கற்பனை பண்ணுறதெல்லாம் ஒரு ஒரு ஷார்ட் பீரியட்டுக்கு.
ஆ.
இப்போ இன்றைய காலத்தில் தொழில்நுட்பத்தில் நடக்கிற யுத்தம் வந்து அது தொடங்கினா
இல்லை இல்லை, இது கற்பனை இல்லை, செய்திகள் சொல்லப்படுகின்றது. அவர்கள் பிஸ்னஸ் தான் இப்போ பக்கா விற்கிறார்களாம்.
ஆமாம் ஆமாம்,
பக்கா விற்கிறன்னா எத்தனை காலத்துக்கு அது காணும் அந்த பக்.
அது ஒன்று. நான் சுருக்கமாக சொல்லுவேன். சில வேளையில் நான் இந்த பகவத்கீதையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறது, முன்பே இந்த கலியுகத்தில் என்ன நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆகவே இன்றைக்கு இந்த தொழில்நுட்பம் வளர்ந்த அளவுக்கு இந்த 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 பார்மசிஸ்ட், இந்த மருத்துவ துறை சார்ந்த நிறுவனங்களின் சதியால் தான் இந்த கோவிட்லேயே பெரிய வர்த்தகம் நடைபெற்றது.
வந்தது. ஆமாம்.
அது உலகத்தில் ரெண்டு பெரிய நிறுவனங்கள் தான் தீர்மானித்தது இந்த கோவிட்டை எங்கே கொண்டே முடிக்க வேணும்.
ம்.
அவங்கள்ட்ட எல்லாமே இருந்தது. அவங்கள ஒரு சனத்தொகையை ஓரளவுக்கு அதுக்கு குறைச்சிட்டாங்க. இதுதான் என்னுடைய கணிப்பு.
அதான்.
இது சரியோ பொழியோ தெரியாது, காலநீர் ஓட்டத்தில் ஆய்வுகள் அறிக்கைகள் வெளிவரலாம். ஆனால் என்னுடைய கணிப்பு கணிசமான முதியோர்களை பேக் பண்ணி அனுப்பிட்டாங்க. இந்த பிரித்தானியாவில் ஒரு தரவு நான் 1200 முதியோர் காப்பகங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டதை பார்த்தா அது ஒரு கண்டும் காணாமல் அவர்களுக்கு விரைவாக அவையின் இறுதி பயண ஒழுங்குகள் நடைபெற்ற மாதிரி தான் என்னுடைய தகவல் தெரிகிறது.
அனுப்பிட்டாங்க. ம்.
எக்ஸல் மண்டபத்தில் 4000 பெட் போடைக்கு அது ஒரு தீர்ப்பு எடுத்துட்டாங்க. ஒரு கட்டத்தால் கிளியர் பண்ணுறதுண்டாவே இந்த இந்த இப்படியான வைரஸோ இல்லை இந்த யுத்தமோ இதுக்கு பின்னால் பெரிய மாஃபியா இது இருக்காகவே இது எதிரிக்கு எதிரி நண்பனாக சில வேளை நடைபெறும். சில பரிச்சாத்த யுத்தம், கல்ஃப் வார் ஒவ்வொரு 20 வருஷம் பெரிதாக பெரிதாக வந்து தணிஞ்சு போனது. காரணம், ஒவ்வொரு கண்டுபிடிப்புகள் நடந்த உடனே எங்கே அதை பாவிக்க வேணுமோ அந்த ஓயில் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரிஸ் எல்லாமே அவர்களே தீவிரவாதத்தை உருவாக்கி அவர்களே அழிக்கிற மாதிரி அந்த கண்ட்ரிகளையும் அழித்து திருப்பி அவர்களே அந்த நாடுகளை மீள் கட்டமைக்கிற மாதிரி கொண்டு வந்ததுதான் இந்த வல்லரசுகளின் செயற்பாடு. குறிப்பாக இதில் அமெரிக்காவை ஒரு முன்னணியாக சொல்லலாம். நாங்கள் ஈரான் 1979 ஷா இருந்த டைமோ இல்லை அதுக்கு பிறகு 1990 குவைத் இன்வேஷனாக இருக்கலாம். அதுக்கு பிறகு சிரியாவில் நடந்த சிரியாவின் பொருளாதார தடைக்கு பின் சிரியா வளர்ந்து வர அதை திருப்பி அசாத் மீதான ஒரு இதை கொண்டு வந்து அங்கே முருகலை உருவாக்கினது. அல்லது 1967 இஸ்ரேல் 6 நாடுகளை கைப்பற்றியதிலிருந்து 1982 சப்ரா செட்டில் அவாறாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது நடந்த இந்த யுத்தகலமாக இருக்கலாம். எல்லாமே ஒரு இதுக்குள்ளே எல்லோருக்குள்ளே ஒரு இணக்கப்பாடு தான் பின்னணியில் இருக்கிறது. ஆயுத உற்பத்தியாளர்களும் மருந்து உற்பத்தியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. எனவே இது ஒரு நாங்கள் ஒரு சிறிய அளவில் சிந்திப்பதில் எங்களை நாங்கள் மன உளைச்சலுக்கு உட்படுத்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு பின்னாலே பெரிய ஒரு திரைக்கு பின்னால் என்று சொல்லலாம். இது சனத்தொகை கூடி வரைக்கும் இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து வரைக்கும் இந்த அழிவுகள் நிச்சயமாக ஏற்படும். இதை விட மோசமாக இன்னும் செல்லலாம். வேணுமென்றால் இன்றைக்கு ஒரு குறிப்பு எழுதி வையுங்கள். இந்த மத்திய கிழக்கு யுத்தம் இப்பொழுது மாறி இருக்கிறது. வெகு விரைவில் சவுதி அரேபியாவில் இருக்கும் கோல்ட் மைன், அங்கே இருக்க தங்கச் சுரங்கத்தை கொள்ளையடிக்கும் ஒரு திட்டத்துடன் அந்த பக்கமும் திரும்பலாம். இது என்னுடைய கணிப்பு. இன்றைக்கு நீங்கள் யாராவது இருந்தால் எங்கேயும் எழுதி வையுங்கள். ஒரு நேரம் இந்த யுத்தம் மற்ற பக்கத்தால் சவுதியை நோக்கி பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நன்றி.
பார்ப்போம்.
இருக்கலாம். ம். நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
எல்லாமே பிசினஸ் தான். அவர் சொன்னதுல 100க்கு 100% உண்மை.
உண்மை. ம் ம்
மருந்தும் சரி, ஆயுதங்களும் சரி, இந்த விற்பனைக்காகத்தான் இந்த நாடுகள் சண்டை பிடிக்கிறதும் சரி, வருத்தங்களை உண்டாக்க தாங்களே மருந்தை கண்டுபிடிக்கிறது, பிறகு வருத்தத்தை உருவாக்குறது, பிறகு மருந்தை விற்பனை செய்யறது.
ம் ம்
வருத்தம் வர முதலே மருந்தை உற்பத்தி செய்யறாங்க.
ஆமாம்
வேற வேற இதுகளுக்கு கொடுத்து செய்து போட்டு தான் அதை செய்யறாங்க. இந்த முறை இந்த கோவிட்டுக்கு டக்குன்னு அது வேலை செய்யல, எல்லாரும் கொல்றதுக்காக தான் வச்சிருந்தாங்களோ தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சமா இது அந்த பெரிய உசனம் இல்லை தானே, மருந்து போட்டும் எல்லாருக்கும் வந்தது தானே, ஊசி போட்டு எல்லாருக்கும் வந்தது தானே. ஆனபடியால் அது அப்படியே போயிடுச்சு.
ஆமாம், வராதாக்கள் இல்லை, அநேகமாக வந்தது தான்.
ஊசி போட்ட வரைக்கும் வந்தது தானே. இப்ப ஊசி போட்டு தடுத்த வேண்டி இல்லை தானே.
வந்தது வந்தது.
வந்ததா?
ஆ ஆ
எல்லாருக்கும் வந்தது.
மரணத்தை குறைக்கிறதுக்கு செய்தவையொழிய மற்றபடி மாற்றம் இல்லை.
ஆனபடியால் அதெல்லாம் விற்பனை தான், பிசினஸ் தான் முழுக்க.
மரணத்தை குறைக்கணும் என்று பரவாம சாகக்கூடாது. ஆனால் வயது வரை எல்லாரையும் சாக்காட்டினவை தானே.
ம்
இதிலே ஒரு உதாரணம் உங்களுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்லலாம்.
ஜெர்மன்ல அது
நாங்களும் போராட்ட காலத்திலிருந்து வந்த ஒரு இனம். ஆகவே இலங்கையின் போராட்டத்திலே சர்வதேச நிதி சேகரிக்கப்பட்டு தமிழ் விடுதலை போராட்டத்துக்கான ஆயுதங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. மேற்குலகில் இருந்த தமிழ் மக்களுடைய நிதிதான் ஆயுதங்கள் வழங்குவதற்கு பெரும் பங்களிப்பாற்றியது. ஆனால் உள்ளூர் உற்பத்தியில் அங்கு கடும் முயற்சி செய்து அவர்கள் தக்க வைத்து அங்கிருந்து கொழும்பு நோக்கி ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு அந்த நிலத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. வடக்கு கிழக்கில் அங்கு பஞ்சம் பசி பெரிதாக ஏற்படவில்லை. ஆனால் ஆயுத ரீதியான ஒரு வியாபாரம் செய்தவர்கள் ஒரு காலகட்டத்தின் பின் 2002 சமாதான ஒப்பந்தத்தின் பின் புலம்பெயர் தேசத்தில் பெருந்தொகை பணம் கிழக்கு ஐரோப்பிய நாடுகள், உக்ரைன் போன்ற நாடுகளுக்கு ஆயுத கொள்வனக்கு செல்வதை தடுப்பதற்காக இந்த நிதி சேர்ப்பவர்களை காதும் காதுகாம காதாக கூப்பிட்டு வைத்து அவர்களுக்கு மண்டை கழுவப்பட்டுன்னு சொல்லலாம், பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு தொடர்ந்து நீங்கள் மக்களிடம் சேர்க்கும் நிதி மக்கள் தொடர்ந்து தர மாட்டார்கள். அந்த நிதிகளை நீங்கள் இங்கெங்கே நாடுகளிலே முதலீடு செய்து இங்கு நீங்கள் அதை பல பொருளாதார பலப்படுத்துங்கள், அதுதான் உங்களுக்கு தேவையான ஒரு புறமும். இன்னொரு புறம் நீங்கள் நிதி சேர்ப்பதை தொடர்ந்தால் உங்களை உள்ளே போட வேண்டி வரும் என்ற காதுங்காதுமாக தனித்தனியே ஓதப்பட்டதும், அதன் பின் அந்த நிதி அனைத்தும் இங்கு முதலீடு செய்யப்பட்டது.
ம்
ஆகவே இந்த மேற்குலகத்தில் இருந்து கிடைக்கின்ற ஆயுதத்துக்கு நிதி செல்லாமல் தடுக்கப்பட்டதுக்கு மாற்று ஈடாக எந்த நாடுகள் எமக்கு எதிராக செயற்படும் அந்தந்த நாடுகள் அயலில் இருந்து, உதாரணமாக பாகிஸ்தானா இருக்கலாம், சைனா, வேறு நாடுகள், நடுக்கடலில் வைத்து அங்கேயே இவர்களுக்கு ஆயுதம் வழங்கும் அளவுக்கு பக்கத்து வீட்டிலே இருந்தே எட்டி கொடுக்கும் பொறிமுறை ஒன்று மாற்றம் பெற்றது. அப்படியான மாற்றம் பெற்றபடியால் தான் இறுதி யுத்தத்தின் பின் இந்த ஹலோ
ஹலோ.
ம். இல்லை இல்லை, சொல்லுங்க.
அப்படியான ஒரு மாற்றம் பெற்றதனால் தான் இந்த இறுதி யுத்தத்தின் பின் இந்த ஆயுத மாற்றத்துக்கு நடுத்தரர்களாக இருந்தவர்கள் இந்தியாவிலே பாதுகாப்பாக போயிருக்கிறார்கள். ஆகவே இது எல்லாமே ஒரு ஒரு வியாபாரம் தான். இப்போ நீங்கள் பசிக்கிறது மெக்டொனால்டு கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் பக்கத்தில் போய் பீட்சா ஹட்லேயோ டொமினோவிலோ சாப்பிடுவீங்க கட்டாயம், உங்களோட பசியை தீர்க்கவும். இதே போல் தான் உங்கள் அவரவர்களோட பசி கடலில் வச்சு தீர்க்கப்பட்டது. சில வேளைகளில் வெறும் கப்பல்களை அனுப்பிவிட்டு இதில் இவ்வளவு தொகை ஆயுதம் அனுப்பி இருக்கிறோம் என்று அந்த கப்பலும் காட்டி கொடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. ஏன்னா இதெல்லாம் ஒரு வியாபாரத்தில் நடக்கின்ற சூட்சுமங்களும் இது ஒரு பெரிய வலைப்பின்னல் கொண்டது. எனவே நாங்கள் சரியான தகவல்கள் சரியான இதுகளும் எங்களுக்கு அனுபவம் மூலம் நாங்கள் சில இடங்களுக்கு பிரயாணம் செய்தபடியால் இதுகளை அறியக்கூடிய வாய்ப்பு இருந்தது. சுருக்கமாக சொன்னால் சுயஸ் கனல் என்பது 360 மைல் தூரம். யாரும் $250 செலுத்தி அதனூடாக கப்பல் கொண்டு செல்லலாம். ஒரு நாள் தங்க வேணும் என்றால் அங்கு போய் பண்ணலாம். அது சர்வதேச கடற்பரப்பு. அந்த கடற்பரப்பிலே இருந்து நீர்கொழும்புக்கு கூட மீன்பிடி வள்ளத்தில் ஆயுதம் ஏற்றி அனுப்பும் அளவுக்கு அங்கு சுதந்திரம் இருந்தது. ஏனென்றால் நான் ஒரு காலத்தில் 7 நாள் சுயஸ் கனலில் தங்க வேண்டிய சூழ்நிலை தங்கியிருந்த போது கண்ணால் கண்டேன் நீர்கொழும்பிலிருந்து மீன்பிடி வள்ளங்கள் போல் அங்கே வந்து செல்வது. எனவே இதெல்லாம் ஒரு சர்வதேச கடற்பரப்பில் சகலதும். ஏன் இன்றைக்கு இலங்கையில் கஞ்சா வியாபாரம் என்று இவ்வளவு யுத்தத்தை அழித்து முடித்த இந்த அரசும் பாதுகாப்பு படை அனைத்தும் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு GPS மூலம் இந்தியாவிலிருந்து வியாபாரம் செய்பவர்கள் நடுக்கடலில் கொண்டு வந்து கஞ்சாவை பெட்டியுடன் மிதக்க விட்டுவிட்டு லொக்கேஷன் அனுப்பினவுடன் இவர் வங்கிக்கு பணம் செலுத்தினவுடன் லொக்கேஷனை கொடுக்கிறார்கள். இலங்கையில் இருப்பவர் எல்லை இருப்பவர் இந்த பெட்டியை மீட்டு வருகிறார்கள். அங்கே யாரையும் பிடித்தால் இங்கே இலங்கையிலிருந்து போனவர் தான் இங்கே நேவியில் மாட்டுப்பட அங்கேருந்து கொண்டு வர பாதுகாப்பாக எல்லையில் 12-13 மைல் தூரத்தில் வந்தால் 2 கரையும் தெரியும். அதுக்கேற்ற பொசிஷனில் விட்டு விட்டு இப்படித்தான் இந்த கடத்தல்களும் சமூக சீரழிவுகளும் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாஃபியாக்கள். எனவே வருங்காலத்தில் இன்னும் எத்தனை விதமான விஸ்வரூபங்கள் எடுப்பது தெரியவில்லை. நன்றி.
நன்றி அண்ணா.